நல்லா பயந்து வானா, எங்க போனா தெரியுங்க.
என்ன லூசானியா?
ஏண்டா
இதுக்காடா கூப்பிட்டா? என்ன ஆள் தெரியாது குத்திட்டு இருக்கான்.
டேய், நான் இருக்க பயப்படாதடா.
சரியா?
நான் இருக்க பயப்படாத.
நீ இருப்படா, நான் இருப்படா.
டேய், ஏன் தாய் இந்த உலகத்துல எதனா தாய் பிள்ளையை கொண்டதா சத்து இருக்குதா?
கிடையாது ஐயா.
ஆனா என்னை படைத்த தாய் என்னையே கொள்வதற்கு துணிந்து விட்டால் நான் அவளையே கொள்வதற்கு துணிந்துவிட்டேன்.
அதானே வர்ற வர்றா.
அப்படி இருக்கும் பொழுது அவளை கொள்வதற்கு துரத்துக் கொண்டு சென்றேன்.
ஏய்,
ஆனா பார்த்தா உருவமே அகோரமாக நிற்கிறாளே, யாரும் தெரியலடா.
யாரு தெரிய?
இவள் உருவத்தை பார்த்தாயா? எம்மோ அகோரமாக.
அகோரமாகுது.
கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலும், இடுப்பிலே வேம்பு, கால்களிலே தன்னை உலசி, அப்படி கைகளிலே வளையம்.
ஆமா, பற்கள்.
ஆனால் இவர் உருவத்தை பார்த்தால் விடுதலை இருக்கிறது.
எப்படி?
அடிக்கோர ரூப மகத்தோடு
கோரரூபமாக தோன்றுதே,
கோர ரூபமாக தோணுத அடிக்குருவையாலோ பின்ன குருவையாலோ குருவையாலோ பின்ன குருவையாலோ.
கோரரூபமாக தோன்றுதே.
இவர் உருவத்தை பார்த்தாயா? மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, மானிடத்திலே வந்த தோன்றுமே.
தோன்றுதே.
ஏய், என் தாயை கொள்வதற்கு துணிந்து நிறுத்துகிற நேரத்தில் அகோரமா வந்திருக்கிறாயே. அது யாரு நீ? அடி வந்தவன் யாரடி? நின்று உன்னை மாட்டுவதை பின்ன சொல்ல சொல்லு, சொல்லு, சொல்லு. விடுபடு, சொல்லு சொல்லு. யாரு நீ?
தெரியவில்லை. அது பரா சத்தியடா, ஆல முழுங்கும் காளியடா. அது பரா சத்தியடா, ஆல முழுங்கும் காளியடா. பரா சத்தியடா, உங்கார பஞ்சாவடா. உன்னை வந்த ஆதிபரா சக்தியடா.
கேட்டியாடா?
ஆதிபரா சக்தியா?
ஆதிபரா சக்தியா இல்ல பலா சக்தியாடாவா?
ஆதிபரா சக்தி ரேஷன் கார்டு வச்சுக்கிறியாமா? ஓட்டு ஐடி வச்சுக்கிறியா? ஆதார் கார்டு இருக்குதா? எங்க ஐயாவை கொல்ல வந்துக்கிறியா? குடுக்குதா குடுங்க.
அதான்
ஏய், யாரு எங்க ஐயாவை கொல்ல முடியுமா? அவர் யாரு? எப்பேற்பட்டவர்? மும்மூர்த்தி தேவரையே அடித்தவர். அவர் மேல கொல்ல முடியுமா?
அதான்.
ஏய், உன் நெஞ்சிலே துணிவிட்டா வாடி பாப்பா, வாடியே வாடியே. அவன் பையத்துக்கு வேலை
டேய் டேய்,
வேலை.
அவனை வெட்டினா உனக்கு ஒரே வெட்டு போயிட்டுருவேன்.
என்னங்க
நான் நீளத்தோட போய் கட்சியில் எப்படி வரவன் முடி வச்சிருக்கிறான், குளிக்கிற மாதிரி
நாளைக்கு மிஷின் கட்டிங் பண்ணிடுறேன். அவன் பயப்படுவான்னு பார்த்தா கத்துறா மானாரியா.
ஆதிபரா சக்தி. என்ன சக்தி?
ஆதிபரா சக்தி.
ஆதிபரா சக்தி. இவள் யார்? எப்பேற்பட்டவள்? அவதாரங்கள் 1008, பிறப்பு 108 விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர்.
1008 108.
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி, தண்டமாரி, புத்துமாரி, எத்தனையோ நமதை வளர்த்தவள்.
அங்காள பரமேஸ்வரி, ஆதிபரா சக்தி.
இந்த கிராமத்தில் மாரியம்மனாக வந்தவள்.
ஆமா.
அப்படி இருக்கிறது. இவள் யார்? எப்பேற்பட்டவள்? இவள் எப்படி தோன்றினாள் தெரியுமா?
எப்படிங்க?
ஆதிபரா சக்தி என்றாரு.
ஆமா.
ஒரு நேரத்தில் இந்த கிரேதா திரேதா துவாபரி கலியுகம், இந்த 4 யுகம் சொல்லுவாங்க.
நான்கு யுகம் சொல்லுவாங்க. ஆமா.
இந்த 4 யுகம் எல்லா பெரியவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு யுகம் இருந்தது, அதுதான் மணியுகம்.
என்ன யுகங்க? மணியுகம்.
அந்த மணிபோகப்பட்டது எப்படி காட்சியளித்தது?
எப்படி?
ஒரே மணல் மேடாக காட்சியளித்தது. அந்த மணல் மேடாகப்பட்டது வெடித்து மேலே சென்ற பாதை ஆகாயமாகவும் கீழே சென்ற பாதை பூமியாக மாறியது.
ஆகாயமாகும், பூமியாக
அதிலே இவள் தோன்றினாள்.
முதல் முதலா தோன்றி தான்.
ஆமா, எப்படி தோன்றுகிறாள்?
எப்படி பிறந்தா?
உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக இவள் தோன்றினாள்.
ஒட்டு துணி இல்லாம அம்மனை கட்டியா?
ஆமா, தோன்றிய உடனே சுற்றி திருந்து அலைந்து திருந்து பார்த்தால் எந்த உயிரினுமே தென்படவில்லை.
ஐயா. தென்படல.
இவள் அலைந்து திரிந்ததால் இவள் பூ போன்ற மேனில் இருந்து விரைவாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடி, அந்த வியர்வை துளியாகப்பட்டது பூமியில விழுந்தவுடனே பெருத்தது ஒரு ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது, ஓடுது.
ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது.
அதை சென்று போய் பார்க்கும் பொழுது அதில் இரு பாசிகள், அந்த ஆற்றில இரு பாசிகள் தவழ்ந்து தவழ்ந்து சென்றது. பார்த்தால், உற்று நோக்கி பார்த்தால் இந்த இரு பாசிகளுக்கு நம்மளுடைய சக்தியை கொண்டு உயிரை கொடுத்தால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையோடு தன்னுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த இரு பாசிகளுக்கும் உயிரை கொடுத்தார்.
உயிரை கொடுத்தா எப்படி இருக்கும்? உயிரை கொடுத்தா
அந்த இரு பாசிகளும் இரு பாம்புகளாக மாறியது. ஆண் பாம்பு ஒன்று, பெண் பாம்பு ஒன்றாக மாறியது.
ஆண் பாம்பு ஒண்ணு, பெண் பாம்பு ஒண்ணா?
மாறியது.
கொஞ்சம் தள்ளி அவர் வழி விட்டுருமா. இப்படி நில்லு, ஓரமா நில்லு. போதும் போதும், அப்படியே விடு, அப்படியே பாக்கட்டும்.
அப்படி இருக்கும் பொழுது ஆண் பாம்பு ஒன்றாக பெண் பாம்பு ஒரு மாறியவுடனே அது சல்லாபத்தில் ஈடுபட்டது. காமலீலை புரிந்தது.
அதாவது எனக்கு ஆடுதுன்னு
வில்லேஜில் சொல்லுவாங்க பாரு, நம்ம கிராமத்துல எனலாடுதுன்னு.
ஆமா.
அப்படி லீலைகள் புரிந்தது. அதை பார்த்தா பாருவா இவளுக்கு காமம். அட கூட உட்காருங்க, 10 நிமிஷம் உட்காரு.
ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
நின்று இருந்தா பின்னாடி இருக்கிறவங்களும் யாருக்கும் தெரியாது.
உட்காருங்க. ஆமா, பின்னாடி வர்றதுக்கு பின்னாடி இருக்கிறாங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
உட்காரு, பின்னாடி இருக்கிறவங்களும் தெரியாது.
கொஞ்ச நேரம் உட்காருங்க.
இவ்வளவு நேரம் விடிய விடிய பார்த்தீங்க, சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி உட்காந்து கொஞ்சம் அமைதியா கடைசியை பார்த்துட்டு போங்க.
அப்படியே அமைதியா உட்காந்து ஐயா சாவ போறாரு, பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போங்க.
அப்படியே பேட்டி போவாங்க.
என்ன சாவத்துக்கு பின்னாடி தெரியாது பாக்குறவங்களுக்கு.
யார் சாவு அப்படி இருக்கும் பொழுது அந்த காமத்தை பார்த்து இவளுக்கு காமம் தலைக்கிறது.
ஏய் உட்கார் நைனா, நைனா உட்கார் நைனா, அண்ணா உட்காரு.
பேசாதே அவனை சைலன்ஸ்.
ஐயா சாவும் போது பேசாதே, சத்தமில்லாத போய் சேரணும் ஐயா. உட்காருங்க.
கையில என்ன இருக்குது பத்தியா?
என்ன உட்கார் ராஜா, இருக்கிற இடத்துல உட்காருமா.
என்ன ஆயிற்று?
ஏய் ஏய்
இவளுக்கு காமம் தலைக்கிறது. ஆஹா, நம்மை படைத்த நம்மளால் படைக்கப்பட்ட இரு பாசில் இரு பாம்புகளாக மாறியது.
ஏய்
அது ஒன்று சேர்ந்த உடனே அந்த நிலையை பார்த்து நமக்கு ஆசை பெருகத்தோடு வருகிறது.
அதானே
நமக்கு ஏற்ற ஒரு ஆளவனை படைத்தால் நாம இப்படி சந்தோஷமா இருக்கலாம் என்று இவள் மனதிலே தோன்றியது.
இந்த காமத்தை தீர்த்துக்கலாம்.
மனதிலே தோன்றியது. என்ன செய்தார்?
என்னங்க?
சிற்றிக்கு மண்ணெடுத்தால். ஆமாம், ஓம் என்ற மந்திரத்தை ஜபித்தார்.
ஜபித்து
அது ஜபித்தவுடனே தோன்றி உருவாகப்பட்டது. இவளை பார்த்து அம்மா என்று அழைத்தது.
அம்மானு கூப்பிட்டா புள்ள மரியாதை, அவனை போய் சேர முடியுமா?
காமத்திற்காக ஒரு பிள்ளையை படைக்கின்றோம், தோன்றி உருவாகப்பட்டு நம்மை பார்த்து அம்மா என்று அழைக்கிறது.
அம்மானு கூப்பிடுதே. ஆமா.
ஆகினால் நம்ம காமத்திற்காக படைத்தால் தோன்றி உருவாகப்பட்டது அம்மா என்று அழைக்கிறது. இந்த பிள்ளை யாராக இருக்கும் என்ற கேள்வி மனதிலே எழுதியது.
இந்த பிள்ளை யார்?
இந்த பிள்ளை யார் என்ற கேள்வியாகப்பட்டு மனதிலே தோன்றியது. ஆகினால் அந்த கேள்வியே அந்த குழந்தைக்கு பேரா வச்சுட்டார்.
குழந்தைக்கு பேரை வச்சுட்டாங்க, அவன் தான் பிள்ளை யார்?
இந்த பிள்ளை அவன் தான் பிள்ளை யார்? பிள்ளையாக ஏற்று ஆலமரத்தில் அரசமரத்தில் உட்காந்துக்கிறான் மூல முதற்கடவுள் விநாயகர் பெருமான் அவருடைய முதற் பிள்ளை.
அர்த்தம் தெரிய உட்கார வச்சாங்க விநாயகர் பெருமான்.
பிறகு என்ன ஆயிற்று?
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டி அறுபது இல்லையடா. சுத்திக்கார தந்தா அந்த காம்பவுண்ட் போய் எகிரி சுத்தி வரான்டா. கொட்டாயை சுத்தி சுத்தி வரான். ஜாட்டியத்தா ஜாட்டியத்தான்ற கையில வச்சிருந்தா தான் வாடப்படுவான் அவன். ஏங்க வேணாம் வாங்க. ஏய் சாவு போற நேரத்தில் நீ வேற சுத்தி நடக்கிறா பாய். மடிக்கிட்ட மடிக்கிட்ட வா. வாடா வாடா வாடா. ஜாட்டி அடி ஜாட்டி அடி ஜாட்டி அடி. உள்ள உள்ள பாரு.
உள்ள உள்ள
ஓடு. எந்த ஊர்லயும் வரக்கூடாது இவன். ஏய் பூவரசா, ஏய் பூவரசா, வெப்பன் டப்புன்னு எடுத்தாடா.
மணிகண்டன் அம்மா அவசரமா போறாரு.
போடு போடு விடுறா. ஐயோ டேய் நல்லா இருக்குல்ல நீங்க?
பவுடர் துவச்ச கம்யூனிட்டி கூட்ட உட்கார வேண்டியதானே?
ஏன்னா
போடு.
இல்லடா இல்லடா.
என்ன பாவாடை கட்டிக்கிறாரு?
வா வா இங்க வா. நீ வந்தது தப்பா ரைட்டா?
வேணா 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 வேணா.
பாவாடை கிடைக்கிறது கேடா. போ போய் கேமரா.
கேமரா எடுக்க வந்தா கேமரா மட்டும்தான் எடுக்கணும், வீணா பேசக்கூடாது. போ. ஓய், நான் வர்ற கூடக்காரன் நானு.
போடு போடு.
கச்சா எடுத்து போய் சேர்க்க போறவன் நான் தான் உன்னை.
எங்கன்னு தெரியலையே.
என்னாச்சுன்னா அங்கேயே விட்டுருவேன். காணாங்கத்த கருவாடு கட்டா நாய் சும்மா பரபரன்னு.
நான் தான் வந்து
வந்து பாருங்க, அடிக்கிற அடி கெஞ்சி போத்துறா தூக்கம்.
நீ வரியா?
அவன் வரமாட்டான்.
டேய், அப்படி பொழுது இரண்டாவது உருவத்தை உடைக்கிறார்.
ஏய்,
தோன்றிய உருவம் இவளை பார்த்து தங்கா என்று அழைத்தது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் முறையாவது அவனையும் சேர முடியாது.
சேர முடியாது.
யார் அவன்?
அவன் தான் யாரு? அந்த வைகுந்த வாசன் எம்பெருமான் மகாவிஷ்ணு.
நாராயண.
அவன் தான் ஏழு மலை உட்காந்துக்கிறவன். மூன்றாவது வைகுந்தத்தில் உட்கார வச்சிட்டா. மூன்றாவது உருவத்தை படைக்கிறார்.
படைத்து
தோன்றிய உருவம் இவளை பார்த்து பெண்ணே என்று அழைத்தது.
பெட்டாடு கூப்பிட்டுது.
ஆஹா, நாம் காமத்தை திருப்பதிக்கு சரியான ஆடவன் தேர்ந்தெடுத்து விட்டோம் நினைத்துக் கொண்டு கட்டணைக்கு துணிகின்றார்.
இவன் தான் நினைச்சு
விரைந்து ஓடுகின்றான். அவன் இவனை பார்த்து பயந்து ஓடுறான்.
இவனை பார்த்து அவன் ஓடுறான்.
அவன் ஓடுறான்.
ஏன்?
ஏன்? இவளுக்கு நெற்றிக்கண்.
ஓ,
முதலாக நெற்றிக்கண்ணோட பிறந்தவன் இவதான்.
சிவபெருமானுக்கு இல்ல 3 கண்ணு, இவனுக்கு தான் 3 கண்ணு.
சிவபெருமான கிடையாது. ஆமாம், உன்னை கட்டணைக்கு துணிந்து ஓடுகிறேன். என்னை என்னுடைய ஆசை தீர்த்து வைக்காமல் ஏன் எதற்காக செல்கிறாய் என்று கேட்டான் இவன்.
ஏன் ஓடுற?
அப்படி கேட்டவுடன் அவன் சொல்றான், கண்ணே, உன்னுடைய கட்டணத்து முத்தோடுத்து உன்னை காமாசையை தீர்க்கலாம் நினைக்கின்றேன். ஆனால் உன் அருகில் வந்தால் உன் நெற்றிக்கல் அக்னி சோலையாகப்பட்டது பெருக்கெடுத்தனை வீசுகிறது.
வீசுது, கிட்ட நெருங்க முடியல.
ஆகினால உன்னை ஒன்று சேரணும்னா உன்னுடைய நெற்றிக்கண்ணை பேர்த்து எனக்கு தானமாக கொடுத்தால் தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னான்.
உன் காம ஆசையை நான் தீக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான்.
அவன் சொன்ன வார்த்தை கேட்டு 5 நிமிஷம் சந்தோஷம் தானே, சுகத்துக்காக காமத்திற்காக தன்னுடைய கண்ணையே பெயர்த்து இவள் கொடுத்தார்.
சோகத்துக்காக, காமத்துக்காக.
கொடுத்தவுடனே என்ன ஆயிற்று? இவளை நெற்றிலிருந்து உதரவப்பட்டு பெருக்கெடுத்து ஓடி வருகிறது.
நெத்தி கண்ணை பேத்து எடுத்தது அங்கிருந்து உதிர வருது.
பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. பார்த்தான் ஈஸ்வரன், அடடா, நமக்காக ஒரு கண்ணையை பெயர்த்தது கொடுத்தவள்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது நெற்றிலிருந்து உதரவாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடி வருது என்பதற்காக திட்டிக்கு மண் எடுத்தான். நெத்தில வச்சு அழுத்தலாம்.
நெத்தில வச்சு அழுத்தினான், நின்னு போச்சு.
அந்த உதர நின்று போச்சு. இப்ப நம்ம தாய்களெல்லாம் வைக்கிறாங்க பாரு, வட்ட வட்டமா போட்டு இதை வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமா ஆமா.
அம்மா தெய்வ கடாசமா இருக்குது பாரு, மாதிரி தான் இருக்கணும்.
அவன் ஒரு ஆள் தான் அப்ப தெரியுது.
இப்போ எது மாதிரி வைக்குது, எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு
ஸ்டிக்கர் போட்டு அப்படியே பாத்ரூம் போது கண்ணால் ஏற்று ஓட்டுது, குளிச்சுட்டு மறுபடியும் ஏற்று ஓட்டிக்குது.
எல்லா வீட்டு பாத்ரூம்ல அந்த கண்ணாடி ஃபுல்லாக அதான் இருக்குது, டைல்ஸ் ஃபுல்லாக அதான் இருக்குது.
ஆமா.
அவங்க ஒரு டிசைன் கொடுக்குறாங்க. அது அப்படி ஸ்டிக்கர் போட்டா இருந்தாலும் வட்ட போட்டா இருந்தாலும் என்ன காரணம்?
ஆமா, அழுத்தினா திலகம்,
அன்னைக்கு ஈஸ்வர மச்சாம்பார் சிட்டிக்கு மண் அதுதான் திலகமாக மாறியது. பிறகு என்ன ஆயிற்று? அந்த உதிர்வாகப்பட்டு பெருக்கெடுத்து இவள் உச்சந்தலையாக வருகிறது, மேல் நோக்கி வருகிறது.
மேல் நோக்கி போது,
பார்த்தான் ஈஸ்வரன் மீண்டும் சிட்டிக்கு மண்ணை எடுத்து உச்சந்தலை வச்சு அழுத்தினான்.
அழுத்தினா.
உச்சின்னு சொல்றமே, அது காரணம் என்ன?
ஆமா, அவன் அழுத்திந்தான்.
குழந்தை பிறந்தா பள்ளமா இருக்குது, அது காரணம் என்ன? ஈஸ்வரன் வைத்து அழுத்தினான் பார், அந்த அழுத்தம் தாங்க இருந்தது, நின்று போச்சு.
அப்படியே நின்று போச்சு.
உதரம் நின்ற உடனே என்ன ஆயிற்று? அந்த உதரமாகப்பட்டது பெருக்கெடுத்து இவள் யோனின் வழியாக வருகிறது, கீழ் நோக்கி போகிறது.
கீழ் நோக்கி போகுது.
ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி.
ஆமா,
அப்படி யோனின் வழியாக வருகின்ற நேரத்தில் பார்த்தான் ஈஸ்வரன். ஏன்னா ஆண்களை விட பெண்கள் 16,000 ஏனம் பலம் படைத்தவர்களாம். அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அன்றே சாபத்தை கொடுத்தான். மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடாய் போக கிடவது என்று சாபத்தை கொடுத்தான்.
சாபத்தை கொடுத்தாரு.
என்னை ஈண்டெடுத்த தாயாக இருந்தாலும், உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும், தொட்டி தாலி கட்டி மனைவியாக இருந்தாலும், மாதத்துக்கு ஒரு முறை போறாங்க ஒரு தாய் கூட 3 நாள் 5 நாள் 7 நாள்.
7 நாள் சொல்றாங்க.
அது காரணம் யாரு? இவ செஞ்ச லீல ஈஸ்வரன் கொடுத்த சாபம்.
இவன் செய்தான்.
பிறகு என்ன ஆயிற்று? தன் நெற்றிக்கண்ணு. ஏனென்றால் ஒரு திருமணம் செய்ய வேண்டுமானால் எப்படி பார்ப்பாங்க?
ஆமா, ஆம்பளைக்கு வயசு அதிகமா இருக்கணும், பொம்பளைக்கு வயசு கம்மியா இருக்கணும்.
ஜோடி போட்டா அப்படிதான் பார்ப்பாங்க.
ஆமா,
ஆனால் முதன் முதலாக தோன்றியவள் இவள், இவள் பெரியவள்.
பார்க்க போனா இவன் தான் பெரியவோ.
இரண்டாவது தோன்றியவன் சிவன், அவன் சிறியவன்.
ஆமா, முடியாதுங்க.
இருவரும் திருமணம் செய்ய முடியுமா? ஆகிற என்ன செய்தான்? இவள் உடைத்த நெற்றிக்கண்ணை வைத்து இவளை சுட்டி எரித்தான். இப்படி சாம்பலாக மாற்றினான்.
சாம்பலாக மாற்றி மூன்று சக்திகளாக
மூன்று சக்திகளாக விரித்து சக்தி, கிரியாசக்தி, நானாசக்தி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவி, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று முப்பெரும் தேவியை முப்பெரும் மாமியார்கள் மறந்துங்கிறாங்க.
மலைமகள்.
அப்பேற்பட்ட சரி சேலை செஞ்சுவோம்.
இவ பேசலாமா?
இவளா என்ன கொல்ல வரா? என்ன கொல்ல முடியுமா?
முடியுமா?
காடி
என்ன வண்டி இங்கே வருமா? போன் பண்ணுமா?
அப்படியே கொடுத்த வச்சுக்கா. தேடுறான் உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா?
என்ன யாருங்க?
அது என்னங்க தின்னாரு?
ஏய், உனக்கு அறிவுக்குதா இல்லையா?
ஏண்டா இன்னைக்கு தங்கத்தாலும் இங்கே தங்கலாம், போத்தாலும் போகலாம், நம்மளோட விருப்பம் தான்.
ஆமா.
இன்று இரவு நாடகம் அப்படி வேலை நம்ம தான் போக போறோம்.
என்ன இந்த வேலையை சொல்லிங்கிறாங்க. உனக்கு இந்த வேலைலாம் பத்தாதுங்க. உள்ள உக்காந்தா யார் எங்க உக்காந்துக்கிறதுன்னு தெரியாது.
ஓஹோ, டேய் டேய் டேய், இந்த சாமிலாம் கூட ஓஹோ சாமியை அடிச்சுட்டு போவாங்களே, அது போல
அதனால உனக்கு வேற வண்டி ஏற்பாடு பண்ணிக்கிறேன். ஆமா, ரதத்துல உட்கார வச்சா சாமி கூட உக்காந்து தான் வரும்.
இந்த சாமி கூட உக்காந்தானே வரும். ஆனா நான் என்ன
அந்த வண்டியில படுத்துக்கினே வரலாம். ஆமா,
ஏன்னா உலகத்திற்கே நீ கடவுள் நான் தான்.
சைடுல இருக்கிறவங்களாம் அப்படியே சுத்தி உன்னியே பார்ப்பாங்க.
அப்படியா?
ஆமா,
மாலை
மேலெல்லாம் வைக்கிறாங்க இந்த சாமி எட்டு மணாக்கா தெரு தெருவா.
டேய், இந்த சாமி மோ கிராண்டா கட்டிக்கிறாங்க போடுறா கோயிலுக்கு.
பின்ன என்ன?
எதுக்குடா அம்மா வீண் செலவு பண்ணி கிடக்குறாங்க இந்த மக்கள் கூட்டம். இந்த சாமினா சாமி அங்காளமான மாரியம்மனா?
மாரியம்மா
மாரியம்மாவா? மாரியம்மாவை தூக்கி எங்கன்னா ஏரிக்கா கடாசுங்க.
ஏரியில போட்டு
என்னை தூக்கி உக்கார வை, நான் அப்பயே பெய்வேன்.
சாமி ரவ பேயன் போ.
என்னதா
வேகாடாக்குது பேய் குளிக்கலாம்.
டேய் என்னது?
சொன்னிய பேயர் என்ன?
டேய் சே மழைடா.
மழை தான் சொல்றேங்க.
அட மழையா மழை மழை.
ஆ ஆ யா
நான் இப்ப பேய்வேன், ஆனா இன்னைக்கு பேய் வைக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு ஆரணி ரோஜா நாடகம் மரத்தில் இன்று இரவு நாடகம் இருக்கு.
ஆமா,
போன முறை தான் மழையில பேஞ்சு அனுபவிச்சு மாடாடி.
பேஜார் பட்டமே. இந்த தர ரெண்டு நாடகமும் சிறப்பா நடக்கணும்.
அதனால இன்னைக்கு பெய்ய மாட்டேன், நாளைக்கு பெய்ய வைப்பேன்.
ஆ நாளைக்கு பேய்வியா?
ஆமா.
ஆ ஓ யாரு?
டேய், இனி உலகத்திற்கே கடவுள் யாரு? நானு.
ஆ
நான் நினைச்சேன்னா என்ன சாதனை செய்வேன் தெரியுமா?
என்ன?
வருங்காலத்துல கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாசத்தெல்லாம் குளிர்காலமாக்க போறேன்.
ஆ ஆ குளிர் காலம் பனி பெய்யும்.
ஆமா. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இதெல்லாம் பார்த்தா வெயில் காயும்.
ஆ
அது மட்டும் கிடையாது, சித்திரையில வைகாசியில கத்திரி வெயில் வரும்.
ஆ நீ
அதெல்லாம் செய்ய போறேன். ஆமா. என்னடா
தம்பி, நான் கூட எவ்வளோ டுபாக்கரெல்லாம் பார்த்தேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலாவை நான் இது வரலும் பார்க்கலடா.
ஏண்டா?
அந்தந்த மாசத்துல அது அது பேயதான் செய்யும், காயதான் செய்யும். இவர் இப்பதான் புதுசா கண்டுபிடிச்சு சொல்றாரு. யாருங்க அது?
ஏய் வண்டி சொன்னியே, எதுக்கு அம்மா செலவு பண்றாங்க?
ஆமா. ஆ
மேலத்தாரம் மேலக்காரனு காசு, பம்பக்காரன் காசு, எதுக்கு மீன் செலவு பண்றாங்க?
ஆமா, பம்பக்காரு காசு. ஆ லூசா நீ லூசாப்பா. அவங்க திருவிழா பண்ணா 2 நாள் நாடகம் நமக்கு எப்படா கொடுப்பாங்க? ஐயோ அடிமடியிலே கை வைக்கிறான் அவன்.
ஆகினால் எனக்கு போற வண்டியில.
ஆ தனித்தனியா மேல எல்லாம் கிடையாதுங்க. பட்டு தட்டினா போதும், அது பாட்டு அதுவே பாடிக்கிட்டு வரும்.
அப்படியா?
ஆமா.
என்னடா பாட்டு?
ஆ ஐயா முந்தி முந்தி நாயகரே, ஐயா முந்தி முந்தி நாயகரே.
அட முந்தி முந்தி நாயகரே முக்க நாட்டன் மகனே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய்.
அதேதான் ராஜா, அதேதான். ஆ ஓரத்தா
அந்த கந்தனுக்கு முன் பிறந்த கணபதி எழுந்தருள்வாய்.
ரைட்டு
அந்த கந்தனுக்கு முன் பிறந்த
ரைட்டு.
மட்ட மட்ட மாமரமா, மட்ட மட்ட மாமரமா, அந்த மயிலடையும் சித்திரமா. அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்கடையோ.
எங்க அடையா?
அந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயிலு போய் எங்கடையோ.
ஏய்
அந்த மயிலு போய் எங்கடையோ. எப்படா?
சாமி, ஆனா இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி கொடுத்து வச்சு யாரும் இல்லை சாமி. யாரும் கிடையாதுங்க.
எப்படி
தான் சாவுக்கு தானே அடிக்கணும், தானே பாடுறவங்க நீ ஒரு ஆள் தான்டா அப்பா.
யாரா சாவறது?
ஆ ஓ சொர்க்கரதம் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
டேய், நான் அவளை பார்த்துடுவோம்.